ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, ஆங்கிலம் வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, தமிழ் வந்து விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை, முற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை இன்று நல்ல நேரம். இன்று ராகு காலம் காலை பத்து முப்பத்தி மூணு முதல் பனிரெண்டு ரெண்டு வரை ராகு காலம். யமகண்டம் ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் நாலு இருபத்தி ஏழு வரை இன்று யமகண்டம். குளிகை ஏழரை டு ஒன்பது. இன்று வாரசூலை மேற்கு தென்மேற்கு. சூரிய உதயத்திற்கு பிறகு பனிரெண்டு நாளிகை கழித்து வெல்லமோ அல்லது வெல்லம் கலந்த பதார்த்தமோ அருந்திவிட்டு நீங்கள் பிரயாணம் செல்லலாம். இன்று கீழ்நோக்கு நாளாகும். இன்று கணபதி ஹோமம் செய்ய கடன் தீர்க்க ஒரு நல்ல நாளாகும். மொத்தத்தில் இது ஒரு பொதுவான ஒரு சுமாரான நாள் தான். இது வந்து இன்றைக்கு ஆபரேஷன் செய்து குழந்தை பெற பனிரெண்டு முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை இன்று வந்து ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு ஒரு நல்ல நேரம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதனால இன்னைக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து கன்னியில இருந்து ஆறு மணி ஏழு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் விடுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஆறு மணி ஏழு நிமிஷத்துல இருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து பயிற்சி அடைகிறாரு. காலையில் ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷத்திற்கு சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். மொத்தத்தில் இன்று வந்து பொதுவாக ஒரு சுமாரான நாள் ஆகும். இன்று இன்றைய ராசி பலன். இந்த மேச ராசி மேசராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள்னு சொல்றோம். ஆறு மணி ஏழு நிமிஷத்திற்கு மேற்பட்டு மேசத்தில் இருந்த சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு வந்து பெயர்ச்சி அடைகிறார். தனம் மற்றும் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு மனைவியினுடைய சொல்லை கேட்டால் அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் இன்றைக்கு வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேசராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சுபதினமாகும். அனைத்து விதமான சுபகாரியங்களும் செய்வதற்கு இன்று ஒரு நல்ல நாள் மேசராசிக்காரர்கள்.
ரிஷபராசி. ரிஷபராசி இந்த ஆறு மணி ஏழு நிமிஷத்துக்கு முன்ன ரிஷபத்துக்கு தான் வர்றாரு சந்திரன். அப்ப வந்து சந்திரன் வந்து இந்த ரிஷபராசிக்காரனுடைய தாய்க்கு வந்து உடல்நல முன்னேற்றங்கள் ஏற்படும். உடம்பு வந்து தாய் வழி சொந்தங்கள் தாய்க்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஜாதகனுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு வந்து எல்லா விதமான தொழில் முன்னேற்றங்கள், வாய்ப்புகள், லாபஸ்தானத்துல இன்னைக்கு வந்து எல்லா விதமான லாபமும் இந்த ஜாதகனுக்கு ஏற்படும். உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். காரிய தடையெல்லாம் விலகி ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த நீண்ட கால ஒரு நல்ல விஷயம் இந்த ஜாதகனுக்கு வந்து இன்னைக்கு நடக்கும். ரிஷபராசிக்கு இன்றைக்கு ஒரு சுபமான நாள் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சுபமான நாள். குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி, உடல்நலம் மேம்பாடு ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். குடும்பஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும். குருவனுடைய அனுக்கிரகம் இன்றைக்கு இவர்களுக்கு உண்டு. சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சுமாரான ஒரு நாள். மொத்தத்துல மிதுன ராசிக்கு இன்று ஒரு சுப நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதிய காரியங்கள், புதிய எண்ணங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள் மிதுன ராசிக்கு. கடகராசி. கடகராசி கடகராசிக்கு பொதுவாக இந்த புரட்டாசி மாசமே ஒரு ரொம்ப நல்ல மாசம். இது வந்து புது வேலை வாய்ப்புகளை வந்து எதிர்பார்க்கலாம். இது உத்தியோக உயர்வு வந்து எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு ரொம்ப சீரு சிறப்பமான ஒரு நாள் இன்று. அவர்களுக்கு வந்து பணப்புழக்கங்கள் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். அவர்களுக்கு வந்து லாபஸ்தானம் வந்து லாபம் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, ஒற்றுமை வந்து ஏற்படும். அதனால கடகராசிக்கு இன்று ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை சிம்மராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். அதுக்கு அடுத்து சுக்கிரன் வந்து கன்னிக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறார். அவர் இவர்களுக்கும் சிம்மராசிக்கும் வந்து தன்னுடைய மனைவிக்கு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், அவங்க வந்து உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும், ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்கள வந்து ரொம்ப பொறுப்பா ரொம்ப அன்போட வந்து பார்த்துக்கூடிய ஒரு நாள். இவர்களுக்கு வந்து செல்வ வளத்துல பண கொடுக்கல் வாங்கல எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. வீண் விரைய செலவை வந்து கொஞ்சம் தடுக்கக்கூடிய ஒரு நாள். புதுசா ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஒரு ரொம்ப நல்ல நாள். இப்போ குழந்தைகளுடைய கல்வி வந்து ரொம்ப கவனமா அவங்க வந்து எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு நாள் இந்த சிம்ம ராசிக்கு. மற்றபடி இன்று சிம்ம ராசி ஒரு சிறப்பான நாள்னு நம்ம சொல்றோம். அடுத்து கன்னி ராசி. கன்னி கன்னியில வந்து ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷத்துக்கு வந்து சுக்கிர பகவான் வர்றாரு. சுக்கிரர் வந்து கலஸ்திர யோகக்காரகன் சுக்கிர பகவான், அசையும் பொருட்களுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். அதுல பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, ஒரு புதுசா ஒரு ஆர்டி வந்து ஆரம்பிக்கலாம். ஒரு புதுசா ஒரு நகை வாங்குறதுக்கு, ஒரு நகைச்சீட்டு சேர்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். கணவன் மனைவிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஆஹ் இவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சில காரிய தடங்கள் பிற்பகலுக்கு மேல் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு சில காரிய தடங்கள் வந்து ஏற்படும். பிற்பகலுக்கு மேல புதிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது, புதிய நபர்களுடைய வார்த்தைகளை நம்பாமல் இருக்கணும். அவங்க வந்து இவங்க குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நெருங்கிய நீண்ட கால நண்பர்களுடைய பேச்சை வேணா வச்சுக்கிறாங்க. புதுசா ஒருத்தர் வந்து அறிமுகமாகி அவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் வந்து இவங்க நம்பக்கூடாது. மற்றபடி இவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் கன்னிராசி. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடத்துக்கு மேற்பட்டு இந்த சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதனால துலாம் ராசிக்காரர்கள் வந்து துலாத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். அதனால இந்த துலாமுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அவருடைய குழந்தைகளுக்கு புத்திரர்களுக்கு எந்த விதமான மருத்துவ செலவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து குழந்தைகளுடைய தன்னுடைய பிள்ளைகளுடைய உடல்நலத்துல வந்து பெற்றோர்களை வந்து கவனம் செலுத்தணும். இவங்க எந்த ஒரு காரியத்தையும் சிந்திச்சுதான் வந்து செயல்படணும். இவங்க வந்து இன்றைக்கு வந்து குலதெய்வத்தை வந்து வணங்கணும். எந்த விதமான புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. அதனால வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ராசி இன்று வந்து துலாம் ராசி. இது விருச்சக ராசி. விருச்சக ராசி நேயர்களுக்கு இது ஒரு சுமாரான நாள் தான், மிக சிறப்பான நாள் நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொன்னா நாலாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவான் இருக்கிறாங்க, ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறாரு. அதனால வந்து இவர்கள் வந்து ரொம்ப கவனமா தான் இருக்கணும். தன்னுடைய தாயினுடைய உடல்நல வந்து இவங்க வந்து கவனம் செலுத்தணும், அவங்களுடைய ஆரோக்கியத்துல வந்து கவனம் செலுத்தணும். சரியா வந்து வயதான பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாத்திரை மருந்து கரெக்டா எடுத்து கொடுக்கணும். அவங்க அவர்களை வந்து பெற்றோர்கள் மட்டும் இல்ல, தன்னுடைய செய்யற தொழில போக்குவரத்துல எல்லாமே வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள். அது யாரும் விருச்சிக ராசி. அது வந்து தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஜாதகனுக்கு ரொம்ப சிறப்பு. இவருடைய குழந்தைகளுக்கு, ஜாதகனுடைய குழந்தைகளுக்கு, தனுசு ராசி நேயர்களுடைய குழந்தைகளுக்கு வந்து கல்வி அபிவிருத்தி ஏற்படும். இவருக்கு வந்து உத்தியோக உயர்வு ஏற்படும், வியாபாரத்தில் லாபம் ஏற்படும், சகல விதமான நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். தன்னுடைய உடன் பிறந்தாளுடைய நலனில் இவர்கள் இன்னைக்கு இருந்து அக்கறை செலுத்தினா பரவாயில்ல. அதாவது திருமணம் ஆகாத இப்போ உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்கு கொஞ்சம் ஆஹ் இணக்கமா இவங்க இருக்கணும் அப்படிங்கிறது ஜாதகனுக்கும் ஜாதகனுடைய குடும்பத்திற்கும் ரொம்ப ஒரு சிறப்பான நாள் இன்று தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்றேன். இது மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு வந்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், உடல்நலில் ஒரு மருத்துவ செலவு, உடல்நல குறைவு ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்காம இருந்தால் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடி பண போக்குவரத்து, தொழில வந்து முன்னேற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். உடல்நலனே குடும்பத்துல வந்து வாக்குவாதங்கள் வந்து கூடாது. குழந்தைகளுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். அவங்கள வந்து அடிக்கிறது குடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் எதுவும் செய்யாம இருந்தா இன்றைக்கு வந்து மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோம். இது கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு நெஞ்சிரம் வந்து அதிகம் என்று அவங்க வந்து எதை நினைச்சாலும் அந்த காரியத்தை வந்து செய்து முடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு இந்த கும்பராசி. அவங்க என்ன நினைச்சாங்களோ அந்த காரியத்தை வந்து அவங்க வந்து செய்து முடிப்பாங்க. அது வந்து கண்டிப்பா வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு செயலா தான் இருக்கும். எந்த ஒரு புது செயலா இருந்தாலும் அவங்க வந்து விடாமுயற்சியோட இன்னைக்கு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த உம் இந்த இன்று இந்த ஒன்று ரெண்டு மூன்றாம் இடத்துல இருந்து சந்திர பகவான் இருக்கிறாரு. அதனால உடன் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள்னு நாம் வந்து சொல்றோம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாள். மீனராசி மீனராசி நேயர்களுக்கு மீனத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து சந்திரன் வந்து காலையில ஆறு மணி ஏழு நிமிஷம் வரையிலும் தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. அதனால வந்து குழந்தைகள், ஜாதகன், அதாவது மீனராசி நேயர்கள், அவர்களுடைய இல்வாழ்க்கை வாழ்க்கை துணை, அவருடைய குழந்தைகள், அவருடைய சுற்றம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இன்று அதாவது ஒரு மிகச்சிறப்பான நாள். எந்த விதமான காரியத்தையும் அவங்க வந்து துணிச்சலா வந்து செய்யலாம். அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அவங்களுடைய குலதெய்வத்தையும் அவங்களுடைய முன்னோர்களையும் வணங்கிட்டு அவங்க செய்யற தொட்ட பொருள் துலங்கும் என்று சொல்லி இன்று பொன் வாங்கலாம், ஆடை வாங்கலாம், ஆபரணம் வாங்கலாம், புது கார் புக் பண்ணலாம். எல்லா விதமான சிறப்பான செயல்கள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். வெளிநாடு போறதுக்கு முயற்சி செய்தால் அதெல்லாம் வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் இந்த நாள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நமது ஆன்ஸ்பாட் சேலம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.